வேலூரில் இருக்கிற Swiss Susi motor India private லிமிடெடுக்கு வேலைக்கு ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. அந்த டெக்னீஷியன் வந்து ஏழு பேர் எடுக்கிறாங்க. சர்வீஸ் SERVICE ADVISOR எடுக்கிறாங்க. பின் இன்சார்ஜ் PDI incharge, driver வந்து ஏழு பேர் எடுக்கிறாங்க. வாட்டர் வாஷ் டெக்னீஷியன் எடுக்கிறாங்க. இதுக்கு எப்போல்லாம் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. வாக்கிங் டைமிங் வந்து ஒம்பதரை ஏஎம் டு மத்தியானம் பன்னெண்டரை வரைக்கும், அப்புறம் ரெண்டரை மணிலேருந்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் வரலாம்னு சொல்கிறாங்க. Candidate can share the resume to ரெசியூமை வந்து நீங்கள் வந்து இந்த மொபைல் நம்பருக்கு ஷேர் பண்ணலாம். Nine three double four seven two one six seven five அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம் ரெசியூமை. அதுவும் இல்லாத admin at V W Susi motor dot co dot in அப்படிங்கிறதுலையும் போய் பாருங்கள். இது எங்கே இருக்குது சுசி மோட்டார்னா நூற்றி நாற்பத்தொன்று நியூ பைபாஸ் ரோடு, வேலூரில் தான் இருக்குது. தூத்துக்குடி உப்பு நிறுவனத்திற்கு சூப்பர்வைசராக பணிபுரிய அனுபவம் வாய்ந்த ஆண் உடனே தேவைன்னு கேட்டிருக்காங்க. நேரில் வரவும் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ளே வர சொல்லிருக்காங்க. அஜித் சால்ட் ட்ரேடர்ஸ், தொண்ணூத்தொன்று தெற்கு ராஜ தெரு, தூத்துக்குடி. அவங்களுக்கு தான் ஆட்ல ஆட்கள் சூப்பர்வைசர் பணிக்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க. தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி நாற்பத்தெட்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ நாலு அப்படிங்கிற தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் பல விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஸ்ரீ ராஜசேகர் ஸ்பின்னிங் மில்ஸ் மற்றும் அந்த தங்க பிரதாப் ஸ்பின்னிங் ஸ்பின்னிங் மில்ஸ், இந்த ரெண்டுத்துக்கும் ஆட்கள் எடுக்கிறாங்க. எங்கே இருக்குன்னா ராஜபாளையத்தில் இருக்குது. ஏஎஸ்எம் குவாலிட்டி அப்புறம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து பிடெக் முடிச்சிருக்கணும். நீங்கள் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த வேலைக்கு. ஷிஃப்ட் சூப்பர்வைசர் வேலைக்கு வந்து எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் மேனேஜருக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் எலக்ட்ரிஷியனுக்கு நீங்கள் டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா ஐடிஐ முடிச்சிருக்கணும். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் கிளர்க்கு கிளர்க்குக்கு மினிமம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. Candidate with knowledge of M S Office data entry will be preferred. M S ஆஃபீஸை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், டேட்டா என்ட்ரி பற்றியும் தெரிஞ்சிருக்கணும் ஆஃபீஸ் கிளர்க்கு வேலைக்கு. டெக்னீஷியன் ஆட்டோ கார்னர், அதுக்கு வந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. தகுதியான நபர்களிடம் வந்து தேர்வு செய்கிறாங்க. தகுதியான நபர்களுக்கு சிறந்த முறையில் சம்பளம் வழங்கப்படும். மெயில் ஐடி ராஜசேகர் எஸ்பிஜி பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு at Gmail dot com, S R S M India at Hotmail dot com, ரெண்டு மெயில் ஐடி கொடுத்துட்றாங்க. மொபைல் நம்பர் நாலு மொபைல் நம்பர் கொடுத்துட்றாங்க. தொண்ணூறு ஜீரோ மூணு தொண்ணூற்றி மூணு ஜீரோ ரெண்டு பதினொன்று அப்படிங்கிற மொபைல் நம்பர், எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சி அப்படின்னு இன்னொரு மொபைல் நம்பர், தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ ஆறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு அப்படின்னு மற்றும் ஒரு மொபைல் நம்பர், எண்பத்தாறு நாற்பத்தி மூணு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று அப்படின்னு மற்றும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்கே மொபைல் நம்பரில் தொடர்பு கொண்டும் தொலை தேவையான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதில் மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் கூட வேணாலும் மெயில் பண்ணி விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்கே இருக்குது? ராஜபாளையத்தில் இருக்குது. சி ராஜசேகர் ஸ்பின்னிங் மில்ஸ் மற்றும் வந்து தங்க பிரதாப் ஸ்பின்னிங் மில்ஸ், இது ரெண்டுத்துக்குமே ஆட்கள் வேணும்னு எடுக்கிறாங்க. டைலர்கள் தேவை. லோயல் சாத்தூர் மற்றும் கோயில்பட்டியில் உள்ள கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்கு சுமார் ஒரு வருட அனுபவம் உள்ள டைலர்கள் வேணும்னு கேட்டுறாங்க. இதுக்கு ஐம்பது பேர் வேணும்னு கேட்டுருக்காங்க. இதுக்கான தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எழுபது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு அறுபத்தஞ்சி ஐம்பத்தேழு. இன்னொரு தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு அப்படின்னு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. டெய்லர்கள் தேவைன்னு ஐம்பது பேர் எடுக்கிறாங்க. சாத்தூர் மற்றும் கோவில்பட்டியில் உள்ள கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு வருட அனுபவம் உள்ளவங்க வேணும்னு கேட்டுருக்காங்க. வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி.